ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவெளியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்போ காப்போ. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, தேகம் சிறக்க யோகம் உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்க செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்போ நம்ம பார்த்து கொண்டு வருவது ஒரு ஆசனம், அதோடு பலனளிக்கக்கூடிய முதிரைகள். அந்த மாதிரி ஆசனத்தையும் முதிரைகளையும் ப்ராக்டிஸ் பண்ணும் பொழுது ஒவ்வொரு உடல் உள்ளுறுப்புகளும் மிக திடமாக இயங்கும். இதில் ஆசனம் செய்ய முடியாதவர்கள் அந்த முதிரைகளை மட்டுமே ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அந்த யோகாசனத்தினுடைய பலன்கள் நிச்சயமாக கிடைக்கும். அந்த வகையில் இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடியது ஜானுசீராசனத்தினுடைய பல வகையான நிலைகள். இந்த ஜானுசீராசனம் நம்ம உடம்புல அற்புத பலனை கொடுக்கக்கூடியது. சிறுநீரகம், சிறுநீரகப்பை மிகச்சிறப்பாக இயங்கும். ஆண்மை கோளாறை நீக்கக்கூடியது, பெண்களுக்கு மலட்டுத்தன்மையை நீக்கக்கூடியது, சுகப்பிரசவம் நிச்சயமாக பெண்களுக்கு ஏற்படும். பிஃபோர் மேரேஜுக்கு முன்பாகவே இந்த பயிற்சியை அவங்க ப்ராக்டிஸ் பண்ணிக்கணும். அதே மாதிரி சுறுசுறுப்பாக இருக்கலாம், இளமையோடு இருக்கலாம். நீரிழிவுக்கு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஆசனம். பித்தப்பை, தீனிப்பை, அதில் இருக்கக்கூடிய கழிவுகள் எல்லாம் கரெக்டாக வெளியேறிடும். மலக்குடலில் இருக்கக்கூடிய கழிவுகள் வெளியேறிடும். பித்தப்பையும் தீனிப்பையும் திடப்படுத்தக்கூடியது. அதே மாதிரி நம்ம கால் நரம்புகள், இடுப்பு பகுதியிலேருந்து கால் பெருவிரல் வரைக்கும் இருக்கக்கூடிய நரம்பு மண்டலங்களுக்கு நல்ல பிராணசக்தியை கொடுக்கக்கூடியது. இரத்த ஓட்டம் சீராக இயங்கும். எவ்வளவு வயதானாலும் அந்த கால் நரம்புகள் சிறப்பாக இயங்கக்கூடிய நிலை கிடைக்கும். இன்றைக்கு நம்ம பார்க்கிற ஒரு 50 வயதை தாண்டியவர்களுக்கு நடப்பதற்கு சிரமப்படுகின்றார்கள். குதிங்கால் வலி இருக்கின்றது, கால் நரம்புகள் இழுத்து கொள்கின்றது, கெண்டைக்கால் தசை இழுத்துக்கிடும். இந்த மாதிரி பிரச்சனை வராமல் நோய் எதிர்ப்பாற்றலோடு கால் நரம்புகள் இடுப்பு பகுதிக்கும் ஒரு திடத்தை, ஒரு அற்புதமான வலுவை கொடுக்கின்றது. ஸோ இவ்வளவு பலன்கள் கொடுக்கின்ற இந்த ஆசனம், அதோடு சேர்ந்த முத்திரைகள் காலை மாலை இருவேளையும் ப்ராக்டிஸ் பண்ணுங்க, மிக நல்ல பலன் கிடைக்கும். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, இப்பொழுது நாம் ஜானுசீராசனம் இதனுடைய ஒவ்வொரு நிலைகளாக பார்க்க போகிறோம். அமர்ந்திருக்கக்கூடிய நிலை சுகாசன நிலை. கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஒரு 5 வினாடி கண்களை திறந்து கொள்ளுங்கள். இப்போ ஜானுசீராசனம் முதல் நிலைக்கு போகிறோம். கால் நீட்டிக்கோங்க. முதல்ல ஒரு கால் மடிச்சுக்கோங்க, நல்லா உள்ளே தள்ளி வச்சுக்கோங்க. அடுத்த கால் நேராக வச்சுக்கோங்க. ப்ரீத்திங் நார்மல் பண்ணிக்கோங்க. முதுகெலும்பு நேராக வச்சுக்கோங்க. ரெண்டு கையும் தலைக்கு மேலே உயர்த்திக்கோங்க. மெதுவாக மூச்சு வெளியே விட்டுட்டு கால் பெருவிரல தொட பாருங்கள். 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். மீண்டும் ஒரு முறை மூச்சு வெளியே விட்டுட்டே கால் பெருவிரல தொட பாருங்கள். தொட முடியிட்டாலும் பரவாயில்ல, எவ்வளோ பொசிஷனில் இருக்கீங்களோ அதே நிலையில் அப்படியே இருங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ்.
இப்போ அப்படியே கால் மாற்றிக்கோங்க. அடுத்த கால் நேராக வச்சுக்கோங்க. இந்த கால் நல்லா உள்ள தள்ளி வச்சுக்கோங்க. கைகளை தலைக்கு மேலே உயர்த்திக்கோங்க. மூச்சு வெளியே விட்டுட்டே கால் பெருவிரலை தொட பாருங்கள். 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். மீண்டும் ஒரு முறை மூச்சு வெளியே விட்டுட்டே மெதுவாக கிளக்குனீங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். இப்போ ரெண்டு காலையும் அகட்டிக்கோங்க. ரெண்டு கையினால் ஒவ்வொரு சைடாக மூச்சு வெளியே விட்டுட்டு கால் பெருவிரலை தொட பாருங்கள். 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். அடுத்த பக்கம் 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். இப்போ ரெண்டு கையினால் ரெண்டு கால் பெருவிரலை பிடிச்சிக்கோங்க. மூச்சு வெளியே விட்டுட்டே கீழே குனிங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். இப்போ அப்படி கால் பெருவிரலை பிடிச்சிக்கோங்க. கழுத்து அப்படி பின்னாடி. 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். ஒரு 5 செகண்ட் நார்மல் பிரீத்திங் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு முறை உங்களுக்கு அதை பயிற்சி பண்ணி காமிக்க போகிறாங்க. ரெண்டு கால் சேர்த்துக்கோங்க. முதல்ல ஒரு கால் மட்டும் ஒரு சைடாக. 1 2 3 4 5 6 7 8 9 10. அடுத்த பக்கம் 1 2 3 4 5 6 7 8 9 10. ரெண்டு கால் பிடிச்சிக்கோங்க. மூச்சு வெளியே விட்டுட்டே கீழே குனிங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. இப்போ ரெண்டு கால் பிடிச்சிக்கோங்க. கழுத்து அப்படி பின்னாடி. 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். இப்போ அப்படி திரும்பி சுகாசனத்தில் அமர்ந்து கொள்ளுங்கள். இப்போ சுகாசனத்தில் பிராண முத்திரை பண்ண போகிறாங்க. மோதிர விரல், சுண்டு விரல் அதனோட மையத்தில் பெருவிரல் வச்சுக்கோங்க. கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க. ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். காலை, மதியம், மாலை 3 வேளையும் சாப்பிட்றதற்கு முன்பாக 2 நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வருண முத்திரை பண்ண போகிறாங்க. சுண்டு விரல், பெருவிரல் நுனி. கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள்.
ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சூரிய முத்திரை பண்ண போகிறாங்க. மோதிர விரல் மடிச்சுக்கோங்க, ரெண்டு நேரத்தில் கட்டை விரல். கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அர்த்த பத்மாசனத்தில் இந்த முத்திரை பண்ண போகிறாங்க. ஒரு கால் மட்டும் போட்டுக்கோங்க. முதல் முத்திரை பிராண முத்திரை. மோதிர விரல், சுண்டு விரல், அதனுடைய மையத்தில் பெருவிரல் வச்சுக்கோங்க. கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வருண முத்திரை பண்ண போகிறாங்க. சுண்டு விரல், பெருவிரல் நுனி. கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சூரிய முத்திரையை பண்ண போகிறாங்க. மோதிர விரல் மடிச்சுக்கோங்க, ரெண்டு மையத்தில் கட்டை விரல். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படியே வஜிராசனத்தில் இந்த முத்திரை பண்ண போகிறாங்க. வஜிராசனம் மட்டும். பிராண முத்திரை, மோதிர விரல், சுண்டு விரல், அதனோட மையத்தில் பெருவிரல். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து, மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வருணமுத்திரை, சுண்டு விரல், பெருவிரல் நுனி. காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. சூரிய முத்திரை, மோதிர விரல் மடிச்சுக்கோங்க, ரெண்டு மேத்தில் கட்டை விரல். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள்.
ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்படி சின்முத்திரை, கண்களை மூடி உங்களது மூச்சோட்டத்தை வயிற்று உள்பகுதி, மணிபூரக மையம், அந்த பகுதி முழுக்க நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். அதற்கு நேராக பின்புறம் இருக்கக்கூடிய முதுகுத்தண்டு, அந்த இரு பகுதிக்கும் நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். ஒரு நிமிடம் உங்களது மூச்சோட்டத்தை கூர்ந்து தியானிக்கவும். இப்போ அப்படி பிராணமுத்திரை, மோதிர விரல், சுண்டு விரல், அதனோட மையத்தில் பெருவிரல் வச்சுக்கோங்க. உங்களது மூச்சோட்டத்தை வயிற்று உள்பகுதியிலே கூர்ந்து தியானிக்கவும். வருணமுத்திரை, சுண்டு விரல், பெருவிரல் நுனி. உங்களது மூச்சோட்டத்தை வயிற்று உள்பகுதியிலே கூர்ந்து தியானிக்கவும். சூரிய முத்திரை, மோதிர விரல் மடிச்சுக்கோங்க, அதோட மையத்தில் கட்டை விரல். உங்களது மூச்சோட்டத்தை வயிற்று உள்பகுதியிலே கூர்ந்து தியானிக்கவும். நேயர்களே, இன்றைக்கு பார்த்த பயிற்சி மிக எளிமையான பயிற்சி. ஆசனங்கள் செய்ய முடியாதவங்க இந்த முத்திரைகளை நல்லா பயிற்சி பண்ணுங்கள். இளைஞர்கள், மாணவ செல்வங்கள் பள்ளி பருவத்திலேயே இந்த பயிற்சிகள் பண்ணிட்டீங்கன்னா நம்ம உடம்புல கிட்னியினுடைய ஃபங்க்ஷன் மிகச் சிறப்பாக இருக்கும். சுறுசுறுப்பாக, இளமையோடு, வளமாக, நலமாக வாழலாம். தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.